ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிரந்தர சுமங்கலிதான் எப்பொழுதும் சம்பன்னமானவராக இருக்கிறார் என்று பாப்தாதா குழந்தைகளின் உயர்ந்த பாக்கியம் மற்றும் நிரந்தர சுமங்கல்யத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் பாக்கியம் நிறைந்தவர் மற்றும் நிரந்தரமான சுமங்கலி அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாக்கியத்தை உருவாக்குபவர் மூலமாக என்ன பாக்கியம் கிடைச்சிருக்குதோ அதை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உலகத்தில் உயர்ந்த வாழ்க்கை என்பது ஒன்று, சுமங்கல்யம் இன்னொன்று. பாக்கியம் இந்த இரண்டு விஷயங்களால் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை எப்பொழுதும் சுமங்கல்யம் இருக்கல அப்படின்னா முழு வாழ்க்கையும் வீணானதாக அனுபவம் செய்வாங்க, ரசனை அற்றது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உங்கள் அனைவருக்கும் அழியாத சுமங்கல்யம் இருக்குது, அது ஒரு பொழுதும் அழியாதது. ஏன்னா அழியாத அமர்நாத் தான் உங்களுடைய மாங்கல்யதாரர். எப்படி அவர் அமரராக இருக்கிறாரோ அதே மாதிரி உங்களுடைய மாங்கல்யமும் அமர்நிலை உடையது. சுமங்கலி தன்னை உலகில் எப்பொழுதும் உயர்ந்ததாக நினைப்பாங்க. சுமங்கலி நிரந்தர துணையினுடைய காரணமாக தன்னை திருப்தியானவராக நினைப்பாங்க. இன்றைய நாட்களில் உலகத்தில் எந்த ஒரு உயர்ந்த காரியத்தையும் செய்வதற்கு பொறுப்பாளராக சுமங்கலிகளைத்தான் முன்வைக்கிறாங்க. சுமங்கலி எப்பொழுதும் நன்றாக அலங்கரிக்கப்படுவதற்கு உரியவராக ஆகிறார். சுமங்கல்யம் இல்லை அப்படின்னா அலங்காரமும் இல்லை. சுமங்கல்யத்தின் அடையாளமாக திலகம் மற்றும் திருமாங்கல்யம் இருக்கும். சுமங்கலி எப்பொழுதும் மாங்கல்யத்தின் பொக்கிஷத்தை அனைத்து பொக்கிஷம் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. அதாவது தன்னை நிரம்பியவர் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த அனைத்து பழக்க வழக்கங்களும் அழியாத சுமங்கலத்தினுடைய நினைவாகத்தான் கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்குது. நீங்கள் அனைவரும் உண்மையான சுமங்கலிகள், முழு உலகத்திலும் மிக உயர்ந்த ஆத்மாக்கள் என்று வர்ணனை செய்யப்பட்டு பூஜையும் செய்யப்படுறது. இன்றைய உலகம் நிரந்தர சுமங்கலிகளான உங்களுடைய ஜட விக்கிரகங்களை இந்த ஆத்மாக்கள் அமர்நாத், அதாவது பதி பரமேஸ்வரனினுடைய உண்மையான பார்வதிகள் என்று பார்த்து குஷி அடைகிறாங்க. நீங்கள் உண்மையான சுமங்கலி ஆத்மாக்கள், நிரந்தர நினைவு அப்படிங்கிற திலகம் விடுறவங்க மற்றும் மரியாதைகளின், அதாவது ஆன்மீக சட்டத்திட்டங்கள் அதனுடைய காப்பு கயிறு கட்டியிருக்கும் ஆத்மாக்கள் எப்பொழுதும் தெய்வீக குணங்களின் அலங்காரத்தினால அலங்கரிக்கப்பட்ட ஆத்மாக்கள். நீங்கள் நிரந்தர சுமங்கலி ஆத்மாக்கள் எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களால் நிரம்பிய மற்றும் உலக மாற்றத்தின் உயர்ந்த காரியம் மற்றும் மங்கள காரியத்துக்கு பொறுப்பாளராக இருக்கீங்க. சங்கமயுகத்தின் இந்த உயர்ந்த மற்றும் அழியாத எல்லைக்கு அப்பாற்பட்ட சுமங்கல்யத்தின் பழக்க வழக்கம் எல்லைக்கு உட்பட்ட சம சுமங்கல்யத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வருது. அந்த மாதிரி எப்பொழுதும் சுமங்கலி, அதாவது எப்பொழுதும் சம்பன்னமாக மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நிலையை அனுபவம் செய்கிறீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தன்னை ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. தனியாக இருக்கீங்களா அல்லது ஜோடியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. தனியாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரிந்த நிலையில் அந்த வாழ்க்கையினுடைய அனுபவம் செய்வீங்க. எப்பொழுதும் சுமங்கலி, அதாவது இணைந்திருப்பதாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா சதா சந்திச்சு கொண்டிருப்பதாக அனுபவம் செய்வீங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, வெகு காலமாக பிரிந்து விட்டதுனால தன்னுடைய அழியாத துணைவரையும் மறந்துட்டீங்க. மாங்கல்யத்தை இழந்தீங்க, திலகத்தையும் அழிச்சிட்டீங்க, அலங்காரங்களையும் தொலைத்து விட்டீங்க, மேலும் பொக்கிஷங்களிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டவராக ஆகிட்டீங்க. நிரந்தர சுமங்கலிலிருந்து என்னவாக ஆகிட்டீங்க? யாசிப்பவர்களாக ஆகிட்டீங்க, பிரிந்திருப்பவர்களாக ஆகிட்டீங்க. இருந்தும் அமர்நாத் வந்து வெகு காலமாக பிரிந்திருந்த பார்வதிகளுக்கு தன்னுடைய நினைவு திலகமிட்டு சுமங்கலியாக ஆக்கிட்டார். எப்பொழுது வெகு காலத்துக்கு பிறகு மிக நல்ல சந்திப்பு என்ன கிடைச்சிருக்குதோ இந்த சந்திப்பிலிருந்து ஒரு வினாடி கூட வஞ்சிக்கப்படுபவர்களாக நீங்கள் இல்லை, அதாவது சந்திக்காதவர்களாக நீங்கள் இல்லை இல்லையா? அந்த மாதிரி துணையை வைத்து நடந்து கொண்டிருக்கவங்க தான் நீங்கள் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. இன்று பாப்தாதா ஒவ்வொரு பார்வதியும் எவ்வளோ அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார் என்று தன்னுடைய பார்வதிகளின் அலங்காரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அலங்காரம் அனைவரும் செய்கிறீங்க, ஆனால் இருந்தும் வரிசை கிரமம் தான் சொல்கிறாங்க பாபா. அனைவரும் அணியிறாங்க, ஆனால் எங்கே ஒம்பது லட்சம் மாலை மற்றும் எங்கே சாதாரண முத்துக்களின் மாலை? அந்த மாதிரி தந்தையினுடைய குணங்களின் மாலை மற்றும் அமர்நாத்தின் மகிமையின் மாலை அனைவருடைய கழுத்தில் விழுந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா.
இருந்தும் வித்தியாசம் இருக்குது. வித்தியாசத்தையும் புரிந்து கொள்றீங்க தான் இல்லையா? மகிமை பாடுபவரா அல்லது அப்படி ஆகுபவரா? இதில் வித்தியாசம் ஏற்பட்டுடுது. அப்படியே மரியாதைகளுடைய திருமாங்கல்யத்தையோ அனைவரும் அணிஞ்சிருக்கீங்க. அனைவரும் மரியாதைகளுடைய திருமாங்கல்யத்தினால அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நிரந்தர மரியாதை புருஷோத்தமம் ஆவதில் சிலர் வைரத்துக்கு சமமாக ஆயிருக்காங்க, சிலர் தங்கத்துக்கு சமமாக ஆகியிருக்கிறாங்க, மேலும் சிலர் வெள்ளிக்கு சமமாக ஆகியிருக்கிறாங்க. எங்கே வைரம் மற்றும் எங்கே வெள்ளி, அப்படி வரிசைக்கிரமாக ஆகிட்டாங்க இல்லையா? ஆகவே தான் வரிசைக்கிரமான அலங்காரத்தை பார்த்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னோம். இன்னொரு விஷயம், சுமங்கல்யத்தின் கூடவே பாக்கியத்தையும் பார்த்தோங்கிறாங்க பாபா. உலகியல் முறைப்படி பாக்கியத்தினுடைய ஆதாரம் உடலின் ஆரோக்கியம், மனதின் குஷி, செல்வத்தின் நிறைவு, சம்பந்தத்தின் நிரந்தர திருப்தி, மேலும் தொடர்பில் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருப்பது. இந்த அனைத்து விஷயங்களினால் ஒருவருடைய பாக்கியத்தை பார்ப்பாங்க. அப்படி இப்பொழுது சங்கம யுகத்தினுடைய உயர்ந்த பாக்கியத்தை அனுபவம் செய்கிறீங்க இல்லையா? சங்கம யுகத்தினுடைய ஆன்மீக வாழ்க்கையின் விசேஷங்களை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் ஆரோக்கியமாக, அதாவது எப்பொழுதும் சுயத்தில் நிலைத்திருப்பதனால உடலினுடைய கர்ம விளைவுகளை அனுபவிக்கும் கஷ்டமானது கர்ம யோகத்தின் மூலமாக பெரிய ஈட்டிலிருந்து சிறிய முள்ளாக ஆயிடுது. கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பதையும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்திற்குள் விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு விளையாடுறீங்க. அப்படி உடலினுடைய நோயானது யோகாவாக மாறிடுச்சு. ஆகையினால எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கீங்க. நோயை நோய் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் அநேக ஜென்மங்களின் சுமை லேசாகி கொண்டிருக்குது, கணக்கு முடிஞ்சிட்ருக்குது அப்படின்னு நினைக்கிறதுனால எப்பொழுதும் ஆரோக்கியமானவர் அப்படின்னு நினைக்கிறீங்க. கூடவே மனதினுடைய குஷியோ எப்பொழுதும் கிடைச்சிட்ருக்குது. மன்மனா பாபா ஆவது அப்படின்னா குஷிகளினுடைய பொக்கிஷங்களினால் நிரம்பியாராவது. ஞான செல்வம் அனைத்து செல்வங்களையும் விட உயர்ந்தது. ஞான செல்வம் உள்ளவர்களுக்கு இயற்கையும் தானாகவே அடிமையாகி விடுது. எங்கு ஞான செல்வம் இருக்குதோ அங்கு ஸ்தூல செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறாங்க பாபா. அப்படி செல்வத்தினுடைய பாக்கியமும் எப்பொழுதும் பிராப்தியாகி இருக்குது. மூன்றாவது சம்பந்தம், அனைத்து உறவுகளால் பரமாத்மாவை உங்களுடையவர் ஆக்கிவிட்டீர்கள். எப்பொழுது விரும்புகிறீங்களோ, எப்படி சம்பந்தத்தை விரும்புகிறீங்களோ அப்படியே அந்த சம்பந்தத்தின் ரசனையை பாபா ஒருவர் மூலமாக எப்பொழுதுமே அனுபவிக்க முடியும். மேலும் சம்பந்தமும் அந்த மாதிரி அவர் கொடுப்பவராக இருக்கிறாரே அன்றி எதையும் பெறுபவராக கிடையாது.
ஒருபொழுதும் ஏமாற்றமும் கொடுக்காதவர், எப்பொழுதும் அன்பினுடைய உறவை வைத்து நடப்பவர். அந்த மாதிரி அழியாத சம்பந்தத்தினை அனுபவம் செய்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அடுத்த விஷயம் தொடர்பு. சங்கமிக வாழ்க்கையில தொடர்பும் எப்பொழுதும் புனித அன்னப்பறவைகளுடையது தான். சங்கமிகன் வாழ்க்கையில தொடர்பும் எப்பொழுதும் புனித அன்னப்பறவைகளுடன் தான் இருக்குது. தந்தையினுடைய தொடர்பின் ஆதாரத்தினால பிராமண குடும்பத்தினுடைய தொடர்பு இருக்குது. அன்னப்பறவை மற்றும் கொக்குகளினுடைய தொடர்பு இல்லை. ஆனால் பிராமண ஆத்மாக்களின் தொடர்பில் இருக்கிறீங்க. கொக்குகளுடன் தொடர்பு சேவைக்காக மட்டும்தான். சேவையினுடைய தொடர்பு இருக்கும் காரணத்தினால எப்பொழுதும் உலக நன்மையினுடைய பாவனை, உலக மாற்றத்தினுடைய விருப்பம் இருக்குது. இந்த காரணத்தினால சேவையின் தொடர்பிலும் எந்த துக்க உணர்வு இல்லை. இகழ்ச்சி செய்தாலும் கூட நண்பன், புகழ் பாடினாலும் கூட நண்பன், எப்பொழுதும் சகோதரன் அப்படிங்கிற பார்வை, இரக்கத்தினுடைய உள் உணர்வு இருக்குது அப்படின்னா தொடர்பும் உயர்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியம் பாக்கியத்தை உருவாக்குபவரிடமிருந்து கிடைக்குது. அப்படி நிரந்தர உயர்ந்த பாக்கியம் நிறைந்தவராக ஆனீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறார். இன்று குழந்தைகளின் இந்த சுமங்கல்யம் மற்றும் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருந்தோன்னு சொல்றாங்க பாபா. நீங்கள் அனைவரும் நிரந்தரமாக சம்பன்ன ஆத்மாக்கள். இந்த பிராமண வாழ்க்கையில இல்லை என்பதே இல்லை. அந்த மாதிரி அனுபவம் செய்தீங்க இல்லையா? எப்பொழுதும் சுமங்கலியத்தினுடைய திலகம் மற்றும் பாக்கியத்தினுடைய நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருக்குதான் இல்லையா? ஜொலிப்பினுடைய சதவிகிதம் எவ்வளோ இருக்குது? ஜொலிப்போ அனைவரிடமும் இருக்குது. ஆனால் சதவிகிதத்தினுடைய அனுசாரம் வரிசை கிரமமாக இருக்குது. வெளிநாட்டினுடைய வரிசை எண் எதுவாக இருக்குது? உங்களுடைய எண் வெற்றி மாலையில் இருக்குதானே இல்லையா? பாரதத்தை சேர்ந்தவரானாலும் வெளிநாட்டை சேர்ந்தவரானாலும் மாலையே ஒன்றே ஒன்றுதான். யார் எப்பொழுதும் சுமங்கல்யம் மற்றும் பாக்கியத்தின் உரிமையுடையவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி மாலைக்கும் அதிகாரியாக ஆகிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாப்தாதாவினுடைய முக்கியமான வேலையே குழந்தைகளினுடையது தான். ஆகினால் எப்பொழுதும் குழந்தைகளினுடைய மாலையை ஜபித்து கொண்டிருக்கிறார். தந்தையினுடைய மாலையையோ ஆத்மாக்கள் ஜபிக்கிறாங்க. ஆனால் குழந்தைகளினுடைய மாலையை பரமாத்மா ஜபிக்கிறார். அப்படியானா பாக்கியசாலியாக யார் ஆகிறாங்க? நல்லது. அந்த மாதிரி நிரந்தர சுமங்கலி, எப்பொழுதும் உயர்ந்த பாக்கியத்தின் அதிகாரி, எப்பொழுதும் துணையை துணையாக கொண்டு நடப்பவர், எப்பொழுதும் நினைவு அப்படிங்கிற திலகமிட்டவர், மரியாதை நிறைந்த உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, உலக நன்மை செய்யும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது.
தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு நிரந்தர சுமங்கலிகளின் வர்ணனையாக சாஸ்திரத்தில் எவ்வாறு எழுதப்பட்டிருக்கு? நிரந்தர சுமங்கலினுடைய வர்ணனையாக பட்டத்து ராணிகளின் ரூபத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிறகு பட்டத்து ராணிகளிலும் வரிசை இருக்குது. இதில் சிலர் எப்பொழுதும் சேர்ந்தே இருக்கிறவங்க, மேலும் சிலர் சில நேரம் இருக்கிறவங்க. அவங்க மனிதர்களின் கதையை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவினுடைய கதை. அவர் தான் தான் யார் அழைத்தாலும் ஒரே நேரத்தில் அனைவரையும் சந்திக்கக்கூடியவர். அப்படி பட்டத்து ராணிகளாக அனைவரும் ஆகிறாங்க. ஆனால் அதிலேயும் வரிசை எண் இருக்குது, பிராப்தியிலும் வித்தியாசம் இருக்குது. மேலும் பூஜை கூட செய்யப்படுவதிலும் வித்தியாசம் இருக்குது. ராதா மற்றும் கோபிகளிலும் வித்தியாசம் இருக்குது. ராதானுடைய பிராப்தி அவர்களுடையது, கோபிகளினுடைய பிராப்தி அவங்களுடையது. சில விசேஷங்கள் ராதாவின் பங்குல இருக்குது, மேலும் சில விசேஷங்கள் பட்டத்து ராணிகளின் பங்குல மற்றும் கோபிகளுடைய பங்குல இருக்குது. இதற்கும் ஆழமான ரகசியம் இருக்குன்னு சொல்றாங்க பாப்தாதா. சந்திப்பு விழாவை கொண்டாடுறவங்க யார்? அனைத்து சுகங்களின் அனுபவம் பரமாத்மாவினுடைய பங்கின் மூலம் கிடைக்கிது. அனைத்தையும் விட விசேஷ பாக்கியம். இதற்கும் ஆத்மாக்களினுடைய விசேஷ பங்கோடு சம்பந்தம் இருக்குது. சங்கம யுகத்துல அனைத்தையும் பிராப்தி செய்திருக்கிறேனா அப்படின்னு விசேஷமாக இதைத்தான் சோதிக்க சொல்றாங்க பாபா. அனைத்து பொக்கிஷங்களையும் எதிரில் வைங்க, அனைத்து சம்பந்தங்களையும் எதிரில் வைங்க, அனைத்து குணங்களையும் எதிரில் வைங்க, காரியங்களையும் எதிரில் வைங்க. அனைத்து விஷயங்களிலும் அனுபவியாக இருக்கிறேனா? காரியத்திலும் கூட எண்ணம், சொல், செயல், அதாவது உறவு நெருக்கம், அப்படி அனைத்து விதங்களிலும் அனுபவியாக இருக்கிறேனா? ஒருவேளை ஏதாவது அனுபவம் இன்னும் ஆகவில்லை அப்படின்னா அந்த அனுபவத்தை முழுமையாக ஆக்கணும். ஏன்னா சங்கமயுகத்தினுடைய அனுபவம் பின்பு ஒரு பொழுதும் கிடைக்க முடியாது. ஆகையினால இப்பொழுது மீதம் இருக்கும் சிறிது காலத்தில் அனைத்து விஷயங்களிலும் தன்னை முழுமையாக்கணுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி சோதனையை அவசியம் செய்யணும். ஒருவேளை ஏதேனும் ஒரு சம்பந்தத்திலோ குணத்திலோ குறை இருக்குது அப்படின்னாலும் சம்பூர்ண நிலை மற்றும் அனைத்தும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்ல முடியாது.
தந்தையினுடைய குணம் மற்றும் தன்னுடைய ஆதி சொரூபத்தினுடைய குணம் அனுபவம் ஆகலை அப்படின்னா சன் சம்பன்னமானவர் அப்படின்னு எப்படி சொல்ல முடியுங்கிறாங்க பாபா. ஆகையினால அனைத்திலும் சம்பூர்ணம் ஆகணும். பிரம்ம பாபா சம்பூர்ணம் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளும் தந்தையை பின்பற்றி நடக்க வேண்டும். அந்த மாதிரி லட்சியம் எப்பொழுதும் இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. தத்தத்துவம் நானும் அந்த மாதிரி ஆவேன் அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிருக்குதானே இல்லையா? பொறுப்பாளர் ஆவது அப்படின்னா தத்தத்துவத்தின் வரதானி. பொறுப்பாளர் ஆவது அப்படின்னா தத்தத்துவத்தினுடைய வரதானி. இப்பொழுதும் மற்றும் பல பிறவிகளிலும் வெவ்வேறு பங்கிலும் இருப்பீங்க. இப்பொழுதைய தத்தத்துவத்தின் வரதானம் முழு கல்பமும் உடன் வருது. சங்கமயுகத்திலும் பூஜைக்குரிய காலத்திலும் மற்றும் பூஜாரியின் காலத்திலும் என்றால் விசேஷ ஆத்மாக்களுக்கு விசேஷ வரதானம் தத்தத்துவம். இது மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே கிடைக்குதுன்னு சொல்றாங்க பாபா. நல்லது. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பின்பற்றி நடக்கும் அநேக வழிகளை முடிப்பது அப்படின்னா பிரத்யட்சத்தினுடைய கொடியை பறக்க விடுவதுங்கிறாங்க பாபா. அநேக வழியில் நடக்கிறவங்க நம் அனைவரின் தந்தை ஒருவர், மேலும் அவர்தான் இப்பொழுதும் காரியம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் குறைந்தது வார்த்தை நாம் அனைவரும் ஒருவனுடைய குழந்தைகள், ஒற்றுமையானவங்க, மேலும் அந்த ஒருவர் தான் யதார்த்தமானது என்பது அனைத்து பக்கங்களிலும் சென்றடையணும். தாரணை செய்தாலும் அல்லது செய்யாவிட்டாலும் கூட நான் ஏற்றுக்கொள்ளட்டும், அதன்படி நடப்பதோ பிற்காலத்து விஷயம். எப்படி சில ஆத்மாக்கள் உங்கள் தொடர்பில் வராங்க அப்படின்னா இவர்கள் நல்ல காரியம் செய்துட்ருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த அளவு அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் வெற்றுக்கொடி பறந்துடும். இதே எண்ணத்தில் அனைவரும் முக்திதாமம் சென்றார்கள் என்றால் எப்பொழுது அவரவர்களுடைய பங்கை செய்வதற்காக வராங்க அப்படின்னா முதல்ல கடவுள் ஒருவர் என்ற சமஸ்காரம் இருக்கும். இது பொற்காலத்தினுடைய நினைவு. அநேகர்களுடைய மாட்டிக்கொள்வது இது இரும்பு காலம். அதிகாரத்துடன் மேலும் சத்தியமாக சொல்லுங்க, சங்கஜோத்தடு அல்ல. சத்திய நிலை பிரத்யட்சத்தினுடைய ஆதாரம். பிரத்யட்சம் செய்வதற்காக முதல்ல தன்னை பிரத்யட்சம் செய்யுங்க, பயமற்றவராக ஆகுங்க. ஒரே ஒரு பலம் மற்றும் அந்த ஒருவர் மீதான நம்பிக்கையில் ஆடாத அசையாதவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த அனுபவம் அநேகர்களை நிச்சய புத்தி உடையவராக ஆக்கிடும். நிச்சய புத்தி என்ற படகை எவ்வளவுதான் ஒருவர் ஆட்டினாலும் ஒருபொழுதும் எந்த விஷயத்தில் பாதிப்பு ஏற்பட முடியாதுங்கிறாங்க பாபா. அடுத்து இரண்டாவதாக ஆன்மீக மற்றும் அழியாத ஊஞ்சல் அதீந்திரிய சுகம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அனைவரும் எப்பொழுதும் சங்கமயுகத்தின் உயர்ந்த பிராப்தியாகிய அதீந்திரிய சுகத்தில் ஊஞ்சலாடிக்கொண்டே இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. இந்த சுகம்தான் அனைத்தையும் விட உயர்ந்த ஆன்மீக அழியாத ஊஞ்சல். எப்படி யார் செல்ல குழந்தைகளாக இருப்பாங்களோ அவங்கள ஊஞ்சல்ல ஆட்டுவாங்க. எப்படி கிருஷ்ணர் செல்லமானவராக இருக்கிற காரணத்தினால ஊஞ்சல்ல ஆட்டுறாங்க இல்லையா? சங்கமயுக பிராமணர்களுடைய ஊஞ்சல் அதீந்திர சுகத்தினுடைய ஊஞ்சல். அப்படி இதே ஊஞ்சல்ல எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருக்கிறீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதாவது தேக அபிமானத்தில் வருவது அப்படின்னா ஊஞ்சலிலிருந்து இறங்கி தரையில் கால் வைப்பது. தரையில் கால் வைத்தீர்கள் என்றால் அழுக்காகிடுவீங்க. அப்படி மிக உயர்ந்த தந்தையின் குழந்தைகள் எப்பொழுதும் சுத்தமாக இருப்பாங்க, அழுக்காக இருக்க மாட்டாங்க. ஆகினால எப்பொழுதும் இதே அதீந்திரிய சுகத்தில் ஆடிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து மூன்றாவதா, அனைவரும் தன்னை தந்தையின் நெருக்கமான ஆத்மாக்கள் அப்படின்னு எப்பொழுதும் நினைக்கிறீங்களா? யார் தந்தையின் நெருக்கமான ஆத்மாக்களாக இருப்பாங்களோ அவங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க பாப்தாதா. எவ்வளோ நெருக்கமாக இருப்பாங்களோ அந்த அளவு தந்தைக்கு சமமாக இருப்பாங்க. அப்படி சமமான மற்றும் நெருக்கமான ஆத்மா ஆவதற்காக விசேஷமாக எந்த தாரணையினுடைய அவசியம் இருக்குது? எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு இருங்க. ஒருவேளை எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவையில் தந்தையை பின்பற்றி நடப்போராக இருந்தீங்க அப்படின்னா அவசியம் நம்பர் ஒன்னில் வருவீங்க. எப்படி பிரம்ம பாபா இதே தாரணை மூலமாக நம்பர் ஒன் பதவியை அடைஞ்சிட்டார், அதே மாதிரி நீங்களும் பின்பற்றி நடந்து நம்பர் ஒன் டிவிஷனில் வந்துடுவீங்க. நம்பர் ஒன் ஆகவோ பிரம்மாவின் ஆத்மா சென்று விட்டது. ஆனால் நீங்கள் அனைவரும் அவருடன் முதல் டிவிஷனில் வருவீங்க. அதாவது ராஜ்யத்தில் சேர்ந்தே இருப்பீங்க. எந்த அளவு லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆவீங்களோ அந்த அளவு மாயா தூரத்திலிருந்தே ஓடிடும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. லைட் ஹவுஸினுடைய எதிரில் இருள் அப்படிங்கிற மாயா வர முடியாது. நல்லது. வரதானம், உயர்ந்த நிலையின் ஆதாரத்தினால நெருக்கத்தின் மூலமாக கல்பத்தின் உயர்ந்த பிராப்தியை உருவாக்கக்கூடிய விசேஷ பாத்திரமேற்று நடிப்பவர் ஆகுக. உயர்ந்த நிலையின் ஆதாரத்தினால நெருக்கத்தின் மூலமாக கல்பத்தின் உயர்ந்த பிராப்தியை உருவாக்கக்கூடிய விசேஷ பாத்திரமேற்று நடிப்பவர் ஆகுக. இந்த மர்ஜீவா வாழ்க்கையில், அதாவது மறுபிறவி எடுத்த வாழ்க்கையில் உயர்ந்த நிலையின் ஆதாரம் இரண்டு விஷயங்களில் இருக்கிறது. ஒன்று பரோபகாரி ஆகணும், இரண்டு பால் பிரம்மச்சாரியாக இருக்கணும். எந்த குழந்தைகள் இந்த இரண்டு விஷயங்களில் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இடைவிடாது இருக்கிறாங்களோ, தூய்மை எந்த விதத்திலும் அதாவது சுத்தம் அடிக்கடி துண்டிக்கப்படலையோ, மேலும் உலகத்துக்காகவும் பிராமண குடும்பத்துக்காகவும் யார் எப்பொழுதும் உபகாரியாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி விசேஷ பாத்திரம் ஏற்று தம் பங்கினை நடிப்பாரோ எப்பொழுதும் பாப்தாதாவின் நெருக்கத்தில் இருப்பாங்க. மேலும் அவருடைய பிராப்தி முழு கல்பத்திலும் உயர்ந்ததாக ஆக்கிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: எண்ணம் வீணானதாக இருக்குது அப்படின்னா மற்ற அனைத்து பொக்கிஷங்களும் வீணானதாகிவிடும். எண்ணம் வீணானதாக இருக்குது அப்படின்னா மற்ற அனைத்து பொக்கிஷங்களும் வீணானதாக ஆகிடும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.